ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சேஃபாக இருங்க. நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்த்து வந்திருப்பீங்கன்னா இன்றைக்கி என்ன இன்றைக்கான வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் வீடியோ, கொஸ்டின் ஆன்சர் வீடியோனா என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோவில் வந்து நான் கொஸ்டின் என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்குறதா இருந்தால் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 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 பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக போ பாசிட்டிவான கமெண்ட்டாக கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்குமே ஒரு பேட் கமெண்ட்டுன்னு வந்ததே கிடையாது. அதே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சக்ஸஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ போடுறேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்து பேட் கமெண்ட்டுங்கிறது வந்தது கிடையாது. இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அது அதுக்கு மீறி வந்தாலும் அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துட்டு நான் போய் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் இருக்கேன். சரி வாங்க, இன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து கொஸ்டின் உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து என்னமான கொஸ்டின்லாம் இரு தெரியும் கே என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் வந்து கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, நான் அதுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. அதை வந்து அதுக்கு அதுக்கு வந்து நான் பதில் கொடுக்க போகிறேன். நான் கிவ்அவே நான் கிவ்அவேவோட கொஸ்டின் வந்து இன்னைக்கு நான் சொல்கிறேன். என்ன கொஸ்டின் கேட்டிங்கன்னா இதில் வந்து நான் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எத்தனை கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின். கிவ்அவேல ஜாயின் பண்ணுறவங்க அதோட ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுத்துருக்கேன். அது பார்க்குறதா இருந்தால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு கிவ்அவே நான் கொஸ்டின் வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து எத்தனை கொஸ்டின் கேட்குறேன், இது எத்தனை கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிறதா இன்னைக்கு கொஸ்டின். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே தான் இருக்கோம், இருந்தாலும் வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்கிறேன். என்ன என்னென்ன கொஸ்டின் நான் பார்த்துடலாம். நான் வந்து தனியாக எழுதி வச்சுருந்தேன், இருந்தாலும் சரி ஓகே வேண்டாம், நம்ம வந்து இதுலேயே பார்த்து நம்ம பள்ளி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதாவது வந்து அனிதா பிரணவ் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா டெல் அபவுட் your education அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. என்னோட எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நான் படிக்கலை, நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன். டென்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டிப்ளமோ வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். சில பல காரணங்களால் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால அப்போ வந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அம்மானால என்னை படிக்க வைக்க முடியலங்கிற ஒரே காரணத்துக்காக நான் ஒரே காரணத்துக்காக நான் ரிசைன் பண்ணிட்டு டென்த்து முடிச்சு நான் கா காலேஜ் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஒரு சிக்ஸ் மந்த் போயிருந்தேன். என்னால் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதனால வந்து நான் ரிசைன் பண்ணிட்டு நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாவோட பாரத்தை நான் குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான். அப்புறம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்போ சிஸ்டர் நீங்கள் கிவ்வே போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்ட்டிசிபேட் வந்து கிவ்அவே அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தாராளமாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நான் பத்து பேர்த்துக்கு கிஃப்ட் கொடுப்பேன். நான் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணி நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேனோ அப்போ வந்து நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்களோ அதை வந்து நான் குலுக்கல் முறையில் குலுக்கி நான் வந்து கிவ்அவே கண்டிப்பாக கொடுப்பேன். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறதா கூட ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கடைசி ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் கிவ்அவே வந்து தட்டிட்டு போகிறதா கூட தட்டிட்டு போகலாம். உங்கள் பிரியம், நான் வேண்டானே சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து லெட்ஸ் டூடல்னு சொல்லிட்டு ஒரு சேனல்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பார்பி அண்ட் குக்கிங் வீடியோஸ் வந்து நிறைய போடுங்க, அதாவது Barbie and cooking video sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏன் இப்போ குக்கிங் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள். நான் நிறைய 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 குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது பால் இல்லாத கடையில் டீ ஆத்துற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நான் குக்கிங் வீடியோ கஷ்டப்பட்டு மெனக்கட்டு யோசிச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நானும் செஞ்சு போட்டிருக்கேன். நிறையெல்லாம் போடலை, கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண் நான் வந்து குக்கிங் வீடியோ தான் நான் ஸ்டார்டிங்காக ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் நேமே நீங்கள் பாருங்கள், அழகிய சமையல் தான் ஆரம்பித்தேன். சரி நம்ம குக்கிங் வீடியோஸ் போடலாம், vlog நிறையா போடலாம், அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா யோசிச்சு நிறைய வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணி தான் நான் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து என்னோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆள் இல்லாத கடையில் வந்து டீ ஆத்துற மாதிரி ஆயிருச்சு. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறது இல்லை சமையல் வீடியோ, அதனால தான் நான் போடுறது இல்லை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை. பார்பி வீடியோ வந்து போட சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அழகிய டைனி அண்ட் கிராஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு சேனல் நேமு. அந்த சேனல் அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை டச் பண்ணீங்கன்னா டேரெக்டாக என்னோட சேனலுக்குள்ள வந்து நீங்கள் சப் பண்ணி வச்சு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா பார்பிஸ் வீடியோ நிறைய வந்து அதில் நிறைய வரும், கிராஃப்ட் வீடியோ நிறைய வரும். அதே போல் project video, craft video, ப்ரா Barbie day by day routine வரும், நிறைய வீடியோஸ் வரும். அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பார்த்து சப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய வீடியோஸ் வரும், என்ஜாய் பண்ணுங்க பார்த்து. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நைஸ் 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 நைஸ்ன்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க, குட் ஷேரிங் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அனிதா பிரணவங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா vlog shopping hall video போடுங்க அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக போடுவாங்க, கண்டிப்பாக போடுவேன். இப்போ வந்து கொரோனா சுச்சுவேஷனுங்கிறதுனால என்னால் வந்து போக முடியாமல் இருக்குது. என்னோட பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருந்துச்சு. சமையல் வீடியோ, vlog இது மாதிரி நிறைய போடலாங்கிறதா இருந்துச்சு. கண்டிப்பாக vlog போடுவேன், கண்டிப்பாக ஷாப்பிங் ஹால் வீடியோவும் போடுவேன். நிறைய ப்ராடக்ட் வாங்கி உங்களுக்கு ரிவ்யூவும் கூட கொடுக்குறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றா வந்து எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, இப்போ வந்து குழந்தைகளுக்கு இப்போ ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கனால கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. மற்றபடி நான் கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக போடுவேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே super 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 அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. ரொம்ப தேங்க்யூங்க. நீங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் hi sister, vlog and tips and stitching version போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முல்லை ஜெய். எனக்கு முல்லை ஜெய்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முல்லை ஜெய் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்குண்டான எனக்கு பாசிட்டிவான கமெண்ட் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த வீடியோ அந்த அவங்களோட கமெண்ட்ஸ் பார்த்தாவே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. ஏன்னா வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இருந்தாலுமே இந்த முல்லை ஜெய்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு அந்த வீடியோக்குண்டான கருத்துக்களை வெளியே சொல்றப்போ எங்களுக்கு ஒரு வந்து பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸோட மனநிலைமையும் அதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு தான் எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் கொடுக்குறப்போ ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீப்ளை இப்போ கொடுக்கட்டும் எப்போ வேணாலும் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவேன். நான் அப்பப்போ கொடுத்துருவேன். ஒரு சில டைம்ல என்னால் வந்து பசங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கனால பண்ண முடியாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். இந்த முல்லை ஜெயங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வந்து பூஸ்டாக இருக்குது. அவங்களோட அவங்க என்னோட வீடியோ வந்து ஃபுல்லாகவும் பார்க்குறாங்க. அதே போல் அவங்களோட கமெண்ட்டும் பாசிட்டிவாக வர்றதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முல்லை ஜெய் ரொம்ப thank you. நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, இந்த கிவ்அவேக்காக ஜாயின் பண்ணுற மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் கடைசி வரைக்கும் எனக்கு சப்போர்ட், உங்களோட சப்போர்ட் ஆதரவு எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட், எனக்கு எப்பவுமே உங்களோட ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த சேனல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சேனலும் கிவ்அவே கொடுப்பேன். நீங்கள் அதிலே ஜாயின் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கலாம். எனக்கு thank you friend. உங்களை மாதிரி வந்து ஒரு இத்தனை பேர் இருக்க மத்தியில் நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து வந்து எனக்கு கமெண்ட் பண்ணையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் ஸ்பெஷலாக தெரியுறீங்க எனக்கு கமெண்ட் கொடுக்குறப்போ. எனக்கு ரொம்ப thank you. அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vlog tips போடுங்க, ஸ்டிச்சிங் வீடியோஸ் நிறைய போடுங்க, ஸ்டிச்சிங் வெர்சன் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டிச்சிங் வந்து இப்போ எனக்கு டைம் கிடைக்காதனால வீடியோ எடுக்க முடியறதில்ல. அப்படி ஒரு வேளை நான் டைம் கிடைச்சது அப்படின்னா அது தனியாக வந்து நான் கண்டிப்பாக நான் வீடியோவை போடுறேன். அதில் முடியுமான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக நான் போடுறேன். டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வந்து நான் அப்பப்போ நான் கொடுக்குறேன். என்னோட சமையல் டிப்ஸ் அப்பப்போ நான் கொடுக்குறேன். அது தனித்தனியாக நான் vlog vlog கண்டிப்பாக போடுவேன். அப்புறம் வந்து உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பிளானிங் பண்ணி வச்சிருக்கேன். இனி வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். தயவு செஞ்சு நிறைய ஷேர் பண்ணுங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்க, பூஸ்ட் கொடுங்க. அப்போதான் எங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்புறம் வந்து கண்டிப்பாக வீடியோ பார்க்குறேன். உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்க sister, sister is my question அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர் என்னோட ஃபேமிலி பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது தனி வீடியோவாக சொல்கிறேன். ஏன்னா இதில் பார்த்தா வந்து இதுவே இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகுது. அது ரொம்ப ரொம்ப டைம் ஆயிரும். அதனால தனியாக நான் ஒரு வீடியோவாக சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நைஸ் ஷேரிங் போட்டிருக்காங்க. அக்கா நீ கலாவதி விங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. You are my favourite YouTuber அக்கா. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க இந்த கொஸ்டின் கேட்குறப்போ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ யூடியூபர் இருக்கிறாங்க. அது அவங்க மனசுல பட்டு சொன்னாங்களா, சும்மா நாச்சிக்கு கேட்டதுக்காக சொன்னாங்களா அப்படிங்கிறத தாண்டி இப்படி ஒரு ஆள் நம்மளுக்காக கமெண்ட் பண்றாங்க. ஏன்னா நான் வந்து ஆறு மாசத்துக்கிட்ட ஆச்சு நான் வீடியோ போட ஆரம்பிச்சு. இன்ன வரைக்குமே வந்து ஒரு சீக்கிரம் வந்து கொஞ்சம் குயிக்கா போக மாட்டேது வீடியோ, எதுவுமே யாரும் பாக்குறதுக்கு இல்ல. அப்படி இருந்து இது மாதிரி ஒரு கமெண்ட் வரையில ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு இதை கேட்டோன்னே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா thanks Kalavathi we, ரொம்ப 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 நன்றி. என் மனசுக்குள்ள இருந்து வர நன்றி எல்லாமே. ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா இருக்கு. அப்புறம் வந்து அப்புறம் நிறைய வந்து ஹாய் சிஸ்டர் நல்லா சுருக்கமா பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அழகு மீனன்னு சொல்லிட்டு அவங்க. அப்புறம் வந்து மீனா ராஜ்குமார் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹாய் தோழி நல்லா இருக்கீங்களா, நான் உங்க வீடியோ பாக்குறத பார்த்துட்டு என் கணவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, தயவு செஞ்சு என்னோட வீடியோ நல்லா ஃபுல்லா பாருங்க.
நல்லா உங்களுக்கு வந்து உங்களை நான் என்டர்டைன் பண் பண்ணுற அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். இனி வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் நிறைய வரும். நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. எனக்கு அதுக்குண்டான டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அதில் வந்து எடிட்டிங் ஒர்க் நிறைய இருக்குது, அதுக்காக தான் கொஞ்சம் டிலே ஆகுது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஐடியா இருக்குது, ஆரம்பத்துலேருந்து அந்த ஐடியா இருந்துச்சு. நம்ம சேனலை யாருமே பார்க்க மாட்டேறாங்கிறதுக்காக தான் நான் அதெல்லாம் போடாமல் இருந்தேன். இனி உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி மேக்கப் டிப்ஸ் அண்ட் ரிவ்யூஸுங்கிறவங்க வந்து குக்கிங் வீடியோ vlog போடுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக குக்கிங் வீடியோ வந்து எனக்கு ரீச் ஆகாதனால தான் நான் போடுறதில்ல. vlog கண்டிப்பாக நான் போடுவேன். குக்கிங் வந்து என்னென்ன குக்கிங் வேணும் வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த குக்கிங் செஞ்சு நான் போடுறேன். அப்புறம் வந்து மீனா ராஜ்குமார் அவங்க வந்து ஜாயின் கிவ்வேக்கான்னு போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாட்டி ஏஞ்சலுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா yes I am participate sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you sister. நீங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக கமெண்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் ஒவ்வொரு டிப்ஸும் கொடுக்குறது எனக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்குது. நான் அதை வச்சு தான் நான் ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப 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 thank you. அப்புறம் வந்து ஒரு ஒரு வந்து தம்பி சமையல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அருமையாக பேசுகிறீங்க friend, super super friend, beautiful sharing and like அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thank you, ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்து கார்த்திக் சதீஷ் அப்படிங்கிறவங்க வந்து குக்கிங் வீடியோ போடுங்க சிஸ்டர். குக்கிங் வீடியோ நான் சொன்ன மாதிரி தான் போக மாட்டேங்குது, மற்றபடி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. அப்புறம் வந்து ராஜ்குமார் பிஎஸ்சி அப்படிங்கிறவங்க வந்து தோல்வியை ஒப்புக்கொள்ள ஒருபோதும் தயக்கம் காட்டாதே, உன் தோல்வியில் இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் இருக்கின்றது. கண்டிப்பா பிரதர், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே. கண்டிப்பா வந்து தோல்விங்கிறது வந்து இன்னைக்கு வரும், நான் எப் தோல்வி எப்பவுமே தோக்குறவங்க தோத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஜெயிக்கணும், நம்மளும் ஜெயிப்போம். பாசிட்டிவான கமெண்ட் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம கண்டிப்பா வந்து தோல்வியிலிருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நம்ம கத்துக்கிட்டே இருக்கிற நிறைய கத்துக்கிட்டே இருக்கேன். நான் குழந்தையிலேருந்து இன்னும் முதற்கொண்டு கத்துக்கிட்டே தான் இருக்கேன், இன்னும் கத்துக்குவேன். Thank you. வந்து இந்த இந்த கவிதை மாதிரி கவிதை நடையில சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ரொம்ப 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 thanks. அப்புறம் மாம்ஸ் டேஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஐடியா தோழி, தங்களின் அனைத்து பதிவுகளுக்கும் என் ஆதரவும் உண்டு வா உண்டுமா, வாழ்க வளர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அழகு மீனலுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வேணாலும் போ சாரி எந்த வீடியோ வேணாலும் போடுங்க நீங்க, நான் சாரி எந்த வீடியோ வேணாலும் போடுங்க, பார்க்க நாங்க ரெடியா இருக்கோம், தெளிவா சுருக்கமா போடுங்க, என் ஃபேமிலி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீ வந்து சுருக்கமாவே போடுற. எனக்கு வந்து வீடியோ லென்த் ஆக்கணும் அப்படிங்கிற ஐடியா எனக்கு கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம ஒன்று பேச போய் அப்படியே லென்த்தா போகிறதா மறப்பு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நான் சுருக்கமாகவே போடுறேன். ரொம்ப லென்த் ஆக்கணும் அப்படிங்கறக்காக எனக்கு வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு போகணும், ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இனி சுருக்கமாக்கிக்கிறேன், சுருக்கமா, ஓகேங்களா? Thank you. அப்புறம் வந்து புவனா லைஃப் ஸ்டைலுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டியர் நைஸ் ஷேரிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you.
அப்புறம் தமிழ் லவ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சிக்ஸ் டு செவன் மணிக்குள் வீடியோ போடுங்க, இந்த மாதிரி போட்டால் வியூஸ் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பிரதர், அதாவது வந்து எனக்கு வந்து நான் எப்பவுமே வந்து ஏழு மணிக்குள்ள நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஒரு சில டயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா வீடியோ வந்து அப்லோடு வந்து பெண்டிங் ஆயிருது. அப்படி இல்லைன்னா வீடியோ வந்து ரொம்ப நேரம் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கு, அதனால தான் வந்து அப்படி ஆயிருது. இல்லை அப்படின்னா நான் ஏழு மணிக்குள்ளேயே அப்லோட் பண்ணிடுவேன். ஒரு சில நாள் மட்டும் அப்படி லேட் ஆகுது, மற்றபடி வந்து கிடையாது. நான் மேக்ஸிமம் ஏழு மணிக்குள்ளே போட்டுருவேன். Thank you brother இந்த அட்வைஸ்க்கு. ராதாஸ் யூகேங்கிறவங்க வந்து ராதாஸ் யூகேங்கிறவங்க வந்து அமேசிங் ஷேரிங் சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் நைஸ் நைஸ் நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மனோபாலாங்கிறவங்க வந்து குக்கிங் வீடியோ vlog and குட்டி சேட்டை இந்த மாதிரி வீடியோ சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பா vlog போடுவேன், குக்கிங் வீடியோவும் போடுறேன். குட்டி சேட்டை வந்து பாத்தீங்களா அவங்க பயங்கரமா குட்டி சேட்டை பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்னு ரெண்டுலாம் கிடையாது, வீட்டுக்குள்ள பண்றதே அவங்க குட்டி சேட்டை தான், நிறைய சேட்டை தான். குழந்தைங்கனாவே சேட்டை தானே பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க. அதுக்குண்டான டைமிங் கிடைச்சதா கண்டிப்பா நான் எடுத்து போடுறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா super nice sharing routine video மாதிரி போடுங்க போடுங்க அப்படின்னு இருக்காங்க. உமாராணி கிச்சனுங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா super nice sharing routine video மாதிரி நிறைய போடுங்க அப்படின்னு இருக்காங்க. Thank you sister, கண்டிப்பா ரொட்டீன் வீடியோ போடுறேன். அப்புறம் ஃபிலிம்மை கேர்ள் தமிழ் சூப்பர் சிஸ்டர் பொறுமையா சொல்றீங்க அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப thank you. அப்புறம் வந்து சக்தி மேக்கப் வந்து vlog எல்லாருக்குமே பிடிக்கும். ஆல்ரெடி சக்தி மேக்கப் சொல்லியிருக்கேன், அவங்களே சொல்லியிருக்காங்க, ரிட்டர்ன் சொல்லியிருக்காங்க, vlog எல்லாருக்குமே பிடிக்கும் போடுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் சூப்பர் சூப்பர் இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ம் thank you. அப்புறம் கோம்ஸ் அப்லோடு ரொம்ப எனக்கு அந்த சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிறப்பெல்லாம் அவங்கள்ட்ட வந்து நான் கால் பண்ணி பேசுவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா first view and comment sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு உங்களோட டெய்லரிங் டிப்ஸ் வீடியோஸ் வேணும் சிஸ்டர், ரொம்ப சூ ரொம்ப சூப்பராக வீடியோ பண்ணுறீங்க, all the best your success dear. ரொம்ப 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 thanks sister, கண்டிப்பாக நான் டெய்லரிங் போடுறேன். அப்புறம் வந்து டிப்ஸும் போடுறேன், கண்டிப்பாக டெய்லரிங் டிப்ஸு கண்டிப்பாக நான் போடுறேன். என்னோட வீடியோக்கு நான் பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. Thank you so much sister. அப்புறம் வந்து நிறைய பேர் அதே தான் நான் சொன்ன மாதிரி ராக்கிங் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர், நல்லா பேசுறீங்க சகோதரி அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வந்து எம்எஸ் முருகா வந்து நல்லா பேசுறீங்க சிஸ்டர் சகோதரி அப்படின்னு இருக்காங்க. Thank you அண்ணா. அப்புறம் வந்து போன் டு வின் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா participate give away sister, prank videos போடுங்க சிஸ்டர், வியூஸ் அதிகமாக போகும், உங்க நேட்டிவ் அண்ட் ஃபேமிலி பத்தி சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராங்க் வீடியோ போட சொல்லியிருக்காங்க. பிராங்க் பிராங்க் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிராங்க் வீடியோ வந்து நான் போடுறேன், அது வந்து வியூஸும் போ சுத்தமாக போக மாட்டேது அப்படிங்கறதுனால அதை ட்ரை பண்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாம அவங்கள ஏமாத்திட்டு தான் நான் பிராங்க் பண்ணணும், அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ண அதுக்கு பேர் பிராங்க் கிடையாது. அதனால அதுக்கு வந்து நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக பண்ணுவேன். அப்புறம் வந்து வியூஸ் நேட்டிவ் ஃபேமிலி பற்றி சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. எங்களோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நேட்டிவ் வந்து அப்பா நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதுன்னு சொல்லுவார் அடிக்கொருக்கா. ஆனால் வந்து எனக்கு பெருசாக தெரியல. நான் வந்து குழந்தையா இருந்ததுலேருந்தே வந்து நாங்கள் ஒவ்வொரு ஊரில் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி வந்ததுனால எந்த பிளேஸ் வந்து நேட்டிவ் பிளேஸ் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக சொல்ல முடியல. அதனால அப்பா சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூர் பற்றி சொல்லுவார். அதுதான் எங்களோட சொ சொந்த ஊர் சொந்த ஊருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சது அதுதான். அப்புறம் வந்து ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா அது நீளமாக போய்கிட்டே இருக்கும். அது நான் தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன். ஃபேமிலி பற்றி வந்து சொல்லணும்னா நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு க கிடையாது, நிறைய இருக்குது. அது நிறைய பேர் கொஸ்டின் கேட்கல, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ வந்து ஒரு சிலர் மட்டும் ரிலேட்டிவ் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ லென்த் ஆகிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டோரி, பெரிய கதை. அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லவ் ஸ்டோரி பற்றி கேட்டிருக்கீங்க. அதாவது என்னோட மேரேஜ் சாரி மேரேஜ் ஸ்டோரி பற்றி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இனி வரும் வீடியோக்களில் வரும் நிறையா. அது வந்து நிறைய பேர் கேட்கட்டும். ஒரு சிலர் கேட்டால் வந்து யாருமே நம்மளோட இவங்களோட ஸ்டோரி எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதனால பின்னால் வர வீடியோக்களை வந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அப்புறம் அவ்வளோதான். இந்த அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் வந்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். மற்ற வீடியோவில் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரேண்டமாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த பர்டிகுலராக அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கமெண்ட் நிறைய வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாசிட்டிவான கமெண்ட் நிறைய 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 வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்கறது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து இன்னைக்கு உள்ள என்றைக்குமே கொடுங்க. நான் என்னோட பெஸ்ட்டை வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் இன்னி அப்போ வந்து இன்னி என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிற சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்சு என்ன எனி எனிபடி என்ன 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 மாதிரி வீடியோ வேணுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் போட தயாருக்கா தயாராக இருக்கேன். நான் அந்த மாதிரி வீடியோவில் வந்து மேக் பண்ணி நான் போடுறேன். உங்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாரும் கேட்ட கொஸ்டின் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை டன்னு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் இருக்கு, அழகிய டைனி அண்ட் கிராஃப்ட்னு சொல்லிட்டு அந்த சேனல் பார்க்குறதா பாருங்க. எனக்கு மேல் மேலே இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இனி இது மாதிரி கொஸ்டின் வேணுனாலும் அது கீழே கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.